Hi viewers, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, கோபிசெட்டிப்பாளையத்துல சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயில் எடுத்த படங்களை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோபிசெட்டிப்பாளையத்தை சுற்றி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட படங்கள் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அதில் ஒரு முக்கியமான இடம் தாங்க இந்த பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயில். இந்த கோயில் பக்கத்துலேயே 3 லொக்கேஷன் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க கொண்டத்து காளியம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைட்லேயே அமரபணீஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில் இருக்குதுங்க. இந்த லொக்கேஷன் நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு கோயிலுக்கும் பக்கத்துலேயே இந்த பாலம் இருக்குதுங்க. இன்றைக்கி இந்த 3 லொக்கேஷனில் எடுத்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இளைய திலகம் பிரபு சார், ரோஜா மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க பரம்பரை. அந்த படத்தில் பரம்பரை பரம்பரைன்னு ஒரு பாட்டு வருங்க. அந்த பாட்டு இங்கே தாங்க முடிச்சிருப்பாங்க. செல்வா சார், கஸ்தூரி மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க ஆத்தா உன் கோவிலிலே. அந்த படத்தில் மாரி முத்து மாரின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
எனக்கு ரெண்டு சாமி, அன்பு இருக்கிற மனசு, அதை நம்பி இங்கு பல உசு.
நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடித்த மூவேந்தர் படத்தில் சேரனன்ன சோழனன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியர் வீரம் என்ன எங்க அண்ணன் அதுக்கு மேல.
நம்ம விஷால் சார், மீரா ஜாஸ்மின் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க சண்டைக்கோழி. அந்த படத்தில் கேட்டால் கொடுக்குற பூமி இதுன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழு பாடலுமே இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
நெஞ்சுக்குள்ள ஒரு ஆசை ஒளிச்சு வச்சேன், அது சாமி கேட்டு.
நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார் நடித்த படம் தாங்க நாட்டாமை. இந்த படத்தில் ஒரு சிலம்பு சண்டை காட்சி வரும். அந்த சிலம்பு சண்டை காட்சி எடுத்தே நம்ம வீடியோவை போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த சண்டை காட்சி முடிஞ்சதும் கம்பெடுத்து வந்த சிங்கம் யாருன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்துருக்குறாங்க.
டேய், பாராளும் வம்சம் இது. டேய்.
இந்த படத்தில் ராணி மேம் டீச்சராக நடிச்சிருப்பாங்க. அவங்க இந்த கோவில் கோபுரத்துக்கு முன்னாடி ஆடுற மாதிரி ஒரு காட்சி வரும் பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மரத்துக்கு கீழே தாங்க நாட்டாம உட்காந்துட்டு இருப்பாரு. அவருக்கு முன்னாடி தாங்க இந்த பாடலே ஆரம்பிக்கும்.
கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? வெற்றி மேல் வெற்றியே எப்போ.
இந்த மரங்கள்லாம் வளர்ந்ததுனால இந்த 3 கோபுரமும் கொஞ்சம் மறைச்சிருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி மீனா மேம் ஆடுற மாதிரி ஒரு காட்சி வரும் பாருங்க. நம்ம கேப்டன் விஜயகாந்த், கனகா மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச படம் தாங்க கோயில் காளை. இந்த படத்தினுடைய ஆரம்பகட்ட காட்சி இங்கிருந்து தாங்க ஆரம்பிக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் கார் நிற்கிற இடத்துல தாங்க நம்ம அரசாயியோட அர்ச்சனை கடை இருக்கும்.
என்னய்யா என்ன?
அதாவது மாசம் மாசம் கடை வாடகைய கோயில்ல கட்டிடணும். இந்த கோட்டை தாண்டி வெளியே போய் வியாபாரம் பண்ணக்கூடாது. பக்கத்து கடை.
இந்த படத்தில் நம்ம கேப்டன் கோயில் நாங்கள் எடுத்ததா சொல்லி கோயிலுக்குள்ளே வர வேணாம்னு சொல்லுவாங்க. அப்போ தாய் உண்டு தந்தை உண்டுன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்துருக்குறாங்க.
எல்லோரும் என்னை தள்ள நானாக சொல்லிக் கொள்ள.
இந்த பாடலில் இந்த அரச மரத்தடி பிள்ளையார்கிட்டையும் ஒரு காட்சி வரும் பாருங்க.
யாருக்கும் பிச்சையிட பேரு.
இதே கோயில் காளை படத்தில் அடி மானாமதுரைன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்துருக்குறாங்க. இந்த பாட்டோட இன்னொரு காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த 3 கோபுரமும் நல்லா தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
நம்ம கேப்டன் நடித்த இன்னொரு படம் தாங்க கண்ணு பட போகுதையா. அந்த படத்தில் எழுந்தா மலை போலன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல்லையும் சில காட்சிகள் இங்கே எடுத்துருக்குறாங்க.
கோவிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் நடித்த படம் தாங்க தங்கத்தின் தங்கம். அந்த படத்தில் சிலம்பு சண்டை காட்சி நடக்கும். அப்போ வினு சக்கரவர்த்தி சார் விஷம் கொடுக்குற காட்சியெல்லாம் இங்கே தாங்க எடுத்துருக்குறாங்க.
டீ கொடுத்தாதான் அவன் குடிப்பான். அவன் இந்த போட்டியில தோத்துட்டா நான்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அரச மரத்துக்கு பக்கத்தில் தாங்க நம்ம மக்கள் நாயகனோட அப்பா சிலம்பு சண்டையில் தோக்கிற மாதிரி காட்சிகள் இருக்கும். இதே இடத்துல சிலம்பு சண்டையில் நம்ம மக்கள் நாயகன் ஜெயிக்கிற மாதிரியும் காட்சிகள் இருக்குங்க. நம்ம மக்கள் நாயகன் சிலம்பு சண்டையில் ஜெயிச்சதுக்கப்புறம் தங்கத்தோட தங்கம்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் காட்சி எடுக்கப்பட்ட இடம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் தாங்க. நம்ம முரளி சார், சிந்து மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க சாமி போட்ட முடிச்சு. இந்த படத்தில் சிந்து மேம் நீலவேணியாக நடிச்சிருப்பாங்க. அவங்க நீலவேணியை தேடிட்டு வரும்போது பேசிக்கூடிய காட்சிகள்லாம் இங்கே தாங்க எடுத்துக்கிறாங்க.
ஐயோ, நீலவேணியா தேடுறீங்க? அந்த பொண்ணு எனக்கு நல்லா தெரியுங்க. அதுவும் அவளை கட்டிக்க போற முறை பையனை வேற சொல்றீங்க. இதுல என்ன குரங்குன்னு சொன்னது யாருங்க?
நம்ம சத்யராஜ் சார், பானுபிரியா மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க தெற்கு தெரு மச்சான். இந்த படத்தில் ஒரு திருவிழாவில் நம்ம சத்யராஜ் சார், பானுபிரியா மேம் தேடுவாங்க. அந்த காட்சிகள்லாம் இங்கே தாங்க எடுத்துக்கிறாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா சொம்போட வருதா இல்லையான்னு பாருங்க. நீ தான் மினுக்கு மினுக்குன்னு சட்டை போட்டு சுத்துற. நம்ம ஊர்ல எவ்வளவுமே ஒரு செட் ஆக மாட்டேங்கிறான்.
அடுத்த கட்ட காட்சியில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும் போது இந்த மூணு கோபுரமும் நல்லா தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
அண்ணா, பஸ்ல பார்த்த பொண்ணு கண்டிப்பா பக்கத்து ஊர்க்காரியா தான் இருக்கணும். இந்த திருவிழாக்கு எல்லா ஊர்ல இருந்து பொண்ணுங்க வந்திருப்பாளுங்க.
இந்த படத்திலேயே மலையேறு மலையேறு மாரியாத்தான ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்துருக்குறாங்க.
மலையேறு மலையேறு மாரியாத்தா உன்ன மனசால வேண்டிக்கிட்டு.
நம்ம இளையதிலகம் பிரபு சார், குஷ்பு மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க பாண்டித்துரை. இந்த படத்தினுடைய ஆரம்பகட்ட காட்சியிலேயே இந்த கோயில் கோபுரத்தையும் இந்த அரச மரத்தடி பிள்ளையாரையும் நல்லா காட்டியிருப்பாங்க பாருங்க. இதே பாண்டித்துரை படத்தில் நம்ம பிரபு சார் அவருடைய மாமாவுக்கு மாலை போடுறதுக்கு இந்த பிரிட்ஜி மேலே தாங்க ஆடிட்டு வருவார். நம்ம மக்கள் நாயகன் நடித்த தங்கத்தின் தங்கம் படத்தில் அவருடைய அம்மாவை மாடு முட்டக்கூடிய காட்சிகள்லாம் இந்த பிரிட்ஜி மேலே தாங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம சுப்ரீம் சார் சரத்குமார் நடித்த படம் தாங்க பெரிய கவுண்டர் பொண்ணு. அந்த படத்தில் கொட்டாம்பட்டி ரோட்லன்னு ஒரு பாட்டு வருங்க. அந்த பாட்டு முடியக்கூடிய இடம் இந்த பிரிட்ஜு தாங்க. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்சு இங்கே எடுத்த படங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி இந்த கொண்டத்து காளியம்மன் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.